Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ அதாவது கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம், ஸோ ஆட்டோ ரிக்ஷோ ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர் நலவாரியம், ஸோ தையல் தொழிலாளர், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான நலவாரியங்கள் இருக்குது. இந்த நலவாரியத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடச்சிட்ருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ நலவாரியத்தில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வீடியோவாகவே போட்டிருப்போம். அதாவது வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அனைவருமே, அதாவது எந்த ஒரு நலவாரியத்தில் உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து உங்களோட புகைப்படம் மற்றும் உங்களோட கையெழுத்தை அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே. இது எதற்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்குது. எங்கிட்ட கார்டு இருக்குது, அதாவது நலவாரிய அட்டை இருக்குது. ஸோ நலவாரிய அட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மொபைல் நம்பர் என்ன நம்பர் கொடுத்து அப்படின்னு எனக்கு தெரியல அப்படிம்பீங்க. ஸோ மொபைல் நம்பர் தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கப்புறம் நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. பாஸ்வேர்டு இல்லை அப்படின்னா ஸோ நம்ம வந்து மொபைல் நம்பர் கொடுத்தா க்ரியேட் பண்ணணும். சிலருக்கு என்ன டவுட்ஸ்னால், நான் மொபைல் நம்பரே கொடுக்கல, இதுக்கு முன்னாடி என்ன மொபைல் நம்பர் கொடுத்தேன்னு தெரியல. ஸோ இது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மொபைல் நம்பரே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எப்படி அந்த மொபைல் நம்பரை ஸோ நம்ம வந்து ரெக்கவர் பண்ணுறது, ஸோ எந்த ஒரு மொபைல் நம்பருமே கொடுக்காம எப்படி நம்ம வந்து புதுசாக வந்து மொபைல் நம்பர் கொடுக்கறது, இதுக்கு முன்னாடி நான் நம்பரே கொடுக்கலையப்பா அப்படின்னாலுமே கவலையை விடுங்க. ஸோ ஆன்லைன் மூலமாகவே நம்ம புதுசாக வந்து மொபைல் நம்பர் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நலவாரியத்திலிருந்து வரக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லாமே வந்து சேரும். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வாரியத்தில் பதிவு செய்த உறுப்பினருக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. நீங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கலனா எப்படி உங்களுக்கு மெசேஜ் வரும்? ஸோ மெசேஜ் வராது. ஸோ மற்றவங்களை கேட்டு தான் நீங்கள் பண்ணியாகணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலே உங்களுக்கு தெரியாத போயிடும். ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் வந்து நலவாரியத்திலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அனுப்பிச்சங்காட்டி இது மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்திருக்கு. மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணினா உங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நலவாரியத்திலிருந்து நீங்கள் ஒரு கிளைம் பண்ணுறீங்க, ரெனியூவல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாத்துக்குமே உங்கள் மொபைல் நம்பர் அப்படிங்கிறது கட்டாயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் லிங்க் பண்ணி ஈஸியாக ரெக்கவர் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு TNUWWP, அதாவது Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்னு இருக்கும். ஸோ இது இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 டேஸாக ஒர்க் ஆகாமல் இருந்தது. இப்போது வெரி ஃபைன், ஓகேங்களா, ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ நான் இதில் இதோட பேஜுக்கு வந்துட்டேன். இந்த பேஜுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா இதில் முகப்பு, விண்ணப்பத்தின் நிலை, சப்போஸ் நீங்கள் ரினியூவல் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா உங்களோட விண்ணப்பத்தை பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உள்நுழை அப்படின்னு இருக்கும், லாகின், நீங்கள் லாகின் கொடுத்து பார்க்கலாம். அதுபோக ரினியூவல் பண்ணலாம்.
ஆக்சிடென்ட் இன்ஃபர்மேஷன் ஃபார்ம் எல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம், கிளைம் கொடுக்கலாம். ஸோ கிரிவன்ஸ் ஃபார்ம் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்ததும் இங்கே உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட யூசர் ஐடி தெரியணும். யூசர் ஐடிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. யூசர் ஐடிங்கிறது உங்களோட நலவாரியத்தோட பதிவு நம்பர் தான் யூசர் ஐடி, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியாமல் இருக்கலாம். பாஸ்வேர்டு அப்படிங்கிறது கடவுச்சொல் மறந்து விட்டதா அப்படின்னு இருக்கும். இங்கே ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு அட்டையே தொலைஞ்சு போச்சு, ஆனால் நான் நலவாரிய உறுப்பினராக இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த நம்பர், பயனாளர் நம்பர் உங்களுக்கு தெரியாது, உங்களோட நலவாரிய நம்பர் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கும். ஸோ உங்களோட பதிவு எண்ணையே ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டு கொடுத்து உள்நுழை கொடுத்து நீங்கள் போய்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பிரச்சனைனா பாஸ்வேர்டு கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் இருக்கணும், மொபைல் நம்பர் லிங்க் ஆகி இருக்கணும் உங்களோட நலவாரியத்தில். ஸோ ஒருவேளை உங்கள் மொபைல் நம்பர் தொலைஞ்சு போச்சு, நான் இதுக்கு முன்னாடி மொபைல் நம்பரே கொடுக்கல, நான் 2000லேயே நான் பண்ணிட்டேன், 1990லேயே பண்ணிட்டேன், எனக்கு நலவாரிய அட்டை இருக்குது, ஆனால் மொபைல் நம்பரில் எதுவும் இல்லை, லிங்க் பண்ணல அப்படின்னா இப்போது லாஸ்ட் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா சம் டீட்டெயில்ஸ் மட்டும்தான், மொபைல் அமெண்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் டைரெக்டாகவே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருங்க. ஸோ இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது ஸோ நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட நலவாரியத்தோட பதிவு எண். அந்த பதிவு எண்ணை நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணி சப்மிட் கொடுக்குறேன். இப்போ மொபைல் அமெண்ட்மெண்ட்டில் நலவாரியத்தோட நம்பர் கொடுத்துட்டேன். நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் இருக்கும், நான் சப்மிட் கொடுக்குறேன். பாருங்கள், சேஞ்ச் ஆன் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்குது. சேஞ்ச் ஆஃப் மொபைல் நம்பரில் திருத்தத்துக்கு முன்னாடி என்ன நம்பர் உங்களுக்கு இருக்குது, ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இங்கேயே. ஒருவேளை நீங்கள் நம்பரே கொடுக்கல அப்படின்னாலுமே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே டேஸ் எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் இப்போ கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பர் என்னவோ அந்த நம்பரை இங்கே என்டர் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து அந்த நம்பரை என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஆதார் அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஆதார் பேஸ்டு ஓடிபி தான் வரும். கம்பல்சரி நீங்கள் ஆதாரில் இருக்கிற மாதிரி தான் நம்பர் கொடுக்கணும், ஓகேங்களா? நான் இப்போது ஒரு நம்பர் கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா? சரி, கொடுத்துட்டு ஆதார் எண் அப்படின்னு இருக்கும், வெரிஃபை ஆதார் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? நான் இப்போது இதை கொடுத்துக்கிறேன் வெரிஃபை ஆதார்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நான் மொபைல் நம்பர் கொடுத்தாச்சு, எனக்கு இப்போ தேவைங்கிற மொபைல் நம்பர் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ ஆதாருக்கு ஓடிபி போயிருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ ஆதாருக்கு ஓடிபி போயிருக்கும். இப்போ வெரிஃபை ஓடிபி அப்படின்னு இருக்கும், நான் வெரிஃபை கொடுக்குறேன். வெரிஃபை கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு இப்போ வெரிஃபை ஆயிடுச்சு. வெரிஃபை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சப்மிட்னு ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ் இருக்கும். அதை சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா என்று ஒரு குறிப்பு நம்பர் வரும். அந்த குறிப்பு நம்பரை வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து செக் பண்ணிக்கலாம், ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ அது கம்பல்சரி இணைஞ்சிரும். ஏன்னா ஆதாரோட உங்களுக்கு வந்து இணைஞ்சிருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடனே இணைஞ்சிரும், அதனால பிரச்சனை இருக்காது, ஓகேங்களா? ஸோ உடனடியாக இதெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் சர்வீஸு. ஸோ உடனடியாகவே இணைஞ்சிரும் உங்களோட மொபைல் நம்பர், ஓகேங்களா? ஆனால் ஆதார் பேஸ்டு ஓடிபியாக இருக்கும். ஆதாரில் நீங்கள் என்ன நம்பர் இருந்ததோ அந்த நம்பர் தான் இங்கே எடுத்துக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நம்பர் கொடுக்க முடியும். அதே மாதிரி ஆதாரில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க, ஒரு வீட்டில் ரெண்டு பேர்த்துக்கு வந்து நலவாரியத்தில் இருக்குது. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு ஒரே ஆதார் நம்பர் ஆதாரில் லிங்க் ஆகிருக்க நம்பர் கொடுக்கலாமா அப்படின்னா அப்படி கொடுக்க முடியாது, அது வந்து எடுத்துக்காது. ஓகேங்களா? ஸோ ஆதாரில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் மட்டும்தான் இதில் எடுத்துக்கும் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறப்போ. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் அந்த சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான் ஒரு குறிப்பு நம்பர் வரும். அந்த குறிப்பு நம்பர் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் மல்டிபிள் சேஞ்சஸ் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறீங்க, நலவாரியத்தில் ரினியூவல் பண்ணுறீங்க, so what ever mobile password வந்து அதாவது உங்களோட நலவாரியத்தோட பாஸ்வேர்டு ரெக்கவர் பண்ணுறீங்க அப்படின்னா முதற்கொண்டு எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கம்பல்சரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது போக உங்களுக்கு நலவாரியத்தில் இந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாம் ஏதாவது தேவைப்படுது, ஸோ உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுக்கணும், ரினியூவல் பண்ணி கொடுக்கணும், ஸோ அது போக நலவாரியம் புதுசாக எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம கைட் பண்ணுவோம். அது போக இப்போ வரக்கூடிய 30ஆம் தேதிக்குள்ளே நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அவங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் அவங்களோட சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த சர்வீசஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.